கனடாவினுடைய பிரசித்தி பெற்ற கார் தொழிற்சாலைகளில் ஒன்றான ஜெனரல் மோட்டார்ஸ் எனப்படுகின்ற GM Motors தற்போது 500 ஊழியர்களை வேலையை விட்டு நீக்கி இருக்கின்றது. இன்னும் பலர் நீக்கப்படவும் வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகின்றது. வருகின்ற அக்டோபர் மாதம் 2025 வரை அதனுடைய ஒன்டாரியோ இங்கர்சோலில் இருக்கின்ற CAMI assembly பிளான்டானது சேவைகளை நிறுத்தும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. 500க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் டெம்பரரியாக பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக இதை பற்றி அந்த நிறுவனம் தெரிவிக்கின்ற போது வரி விதிப்புகளால் இந்த முடிவு எடுக்கப்படவில்லை, ஏனைய நிர்வாக காரணங்களாலும் மிகை உற்பத்தியை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காகவும் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக கார் தொழிற்சாலை தரப்பிலே கூறப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் ட்ரம்பினுடைய வரி விதிப்புகள் மறைமுகமாக இதிலே தாக்கத்தை செலுத்தி இருக்கலாம் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அதிகமாக கனடாவிலே ஆட்டோமொபைல் துறைதான் இதிலே அடி வாங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு செய்திகளுக்கான நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளை பெற விரும்புபவர்கள் கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைங்கள். நன்றி.